Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வெண்டைக்காய் மோர் குழம்பு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் தேவையான அளவு வெண்டைக்காயை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு நல்லா தண்ணி தொடச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அரிசி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அரிசி கடலைப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கூடவே மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பீஸ் தேங்காயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம துருவி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக இது கூடவே அஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக புளிச்ச தயிரை எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி கோகனட் ஆயில் தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த ரெசிபி கோகனட் ஆயிலில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஆயிலே மேக்ஸிமம் வெண்டைக்காய் நல்லா குக் ஆகிடணும். அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெண்டைக்காயை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பாருங்கள், ஆயிலே நல்லா வதங்கிருச்சு. மேக்ஸிமம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்ட பேஸ்ட்டை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெண்டைக்காயை வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கியிருப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி எடுத்துருக்கிற வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட மசாலா பேஸ்ட்டோடு சேர்ந்து வெண்டைக்காய் ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும். வெண்டைக்காய் ஆல்ரெடி நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த மசாலாவோடு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு கொதி வருது. இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லைட்டாக மட்டும் ஒரு கொதி வரட்டும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. நமக்கு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இது மாதிரி லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெண்டைக்காய் மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.